லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர்மே துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2508வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 6ஆம் திருமொழியுடைய 3வது பாசுரம் 1507வது பெரிய திருமொழி பாசுரம். இந்த 6ஆம் திருமொழி என்பது பிரளய காலத்திலே நம்மை எல்லாம் காப்பாற்றிய அந்த ரட்சகனுக்கு நன்றி சொல்லாமல் வேறு பல தெய்வங்களை வணங்குவதும் பாராட்டுவதும் தகுமோ என்று மாறி சொல்லிவிட்டு, பிரளய காலத்தில் எல்லாவற்றையும் ஒடுக்கி தன்னுடைய வயிற்றில் வைத்திருந்த அவனையே நாம் போற்றி துதிப்போமாக என்று சொல்லுகிற பாசுரங்கள். அதிலே இது 3வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாமி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமே பஞ்சு கலன்பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திருளும் கையால் அடியேன் வினையை துணிந்துருள வேணும் துணிந்து. இதோ 1057வது பெரிய திருமொழி பாசுரம். நெற்றிமேல் கண்ணானும் நிறைமொழி வாய் நான்முகனும் நீண்ட நால்வாய் ஒற்றை கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரோடும் வெற்றி போர் கடலரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்யுண்ட தான் விழுங்கி உய்யக்கொண்ட கொற்ற பேராழியான் போராழியான் குணம் பரவ சிறுதொண்டர் கொடியவாறே.
நெற்றி மேல் கண்ணானும் என்றால் ருத்ரனை குறிக்கக்கூடியது, சிவபெருமானை குறிக்கக்கூடிய சொல். நெற்றி மீது கண், மூன்றாவது கண்ணுடைய சிவபெருமான். நிறை மொழி வாய் நான்முகன் என்றால் எப்போதும் வேதங்களையே சொல்லிக் கொண்டிருக்கிற வாயை படைத்த பிரம்மா. நீண்ட நாள் வாய் ஒற்றை கை வெண்பகட்டின் ஒருவனையும், நீண்ட உயரமான பருத்த நெடிய துதிக்கையுடைய வெள்ளை யானையான ஐராவதத்தின் மேல் இருக்கக்கூடிய தேவேந்திரன் உள்ளிட்ட அவரோடு இருக்கக்கூடிய அத்தனை பேரையும், வெற்றி போர் கடலரையன் விழுங்காமல், வருணன் என்று சொல்லக்கூடிய அந்த வருணனையும் கூட அவனே கடலரசனாக இருந்தாலும் கூட அவனும் பிரளய வெள்ளத்தில் முழுகப்படாமல் தானே விழுங்கி உய்ய கொண்டவனான வெற்றி என்பதையே வெற்றியை தவிர வேறொன்றுமே அறியாத ஆழியான் என்றால் கையிலே சக்கரத்தை ஏந்தி கொண்டிருக்கிற பெருமாளுடைய குணத்தை பரவச் செய்யாமல் மற்ற தெய்வங்களை இவர்கள் வணங்குவது எப்படி, அது எனக்கு புரியவில்லையே என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. நெற்றிக்கண்ணனான சிவபெருமானும் வேதங்களை உச்சரிப்பவான பிரம்மனும் நீண்டு தொங்குகின்ற வாய் ஏதாவது துதிக்கையுடைய ஐராவதம் என்கிற வெள்ளை யானையினுடைய தலைவனான இந்திரனும் அவனோடு இருக்கக்கூடிய தேவர்களையும் எப்போதும் வெற்றி பெற்றேன் வெற்றி பெற்றேன் என்று சொல்லக்கூடிய ஜெயசீலனான சமுத்திரராஜன் என்ற வருணனை விழுங்காதபடி, அது மட்டுமல்ல வருணனையும் சேர்த்து விழுங்கியவன் இவன். தன்னுடைய திருவயிற்றில் வைத்திருந்து அவர்களை காத்து ரட்சித்து எப்போதும் யுத்தங்களிலே வெற்றி ஒன்றையே பெற்றுக்கொள்ளக்கூடிய பெருமாளுடைய கையிலே இருக்கக்கூடிய சக்கராயுதத்தையும் அதனுடைய நற்குணங்களையும் துதி செய்ய இல்லாமல் இங்கே சாதாரண கணங்களோடு இருக்கக்கூடிய தெய்வங்களை இவர்கள் துதிக்கிறார்களே, இவர்களை நான் என்ன சொல்லுவேன் என்று சொல்கிறார். இப்போதும் நாம் பார்க்கிறோம், சுனாமி வந்தது, சமுத்திர ஜலம் பொங்கி வந்தால் யாராலும் எதாலும் தடுக்க முடியாது, தெரிகிறது அல்லவா? ஆனால் அந்த சமுத்திரராஜன் உட்பட இந்த சகல உலகங்களையும் தன்னுடைய திருவயிற்றுக்குள் வைத்திருந்தானாம் பிரளய காலத்திலே பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளை வணங்காமல் மற்ற தெய்வங்களை வணங்குவதை பற்றி நான் என்ன சொல்ல முடியும் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். நெற்றி மேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான்முகனும் நீண்ட நாள் வாய் ஒற்றக்கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும் வெற்றி போர் கடலரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்யுண்ட தான் விழுங்கி உய்யக் கொண்ட கொற்ற பேராழியான் குணம் பரவ சிறுதுண்டர் கொடியவாறே. காயேன வாச்சா மனசேந்திரேவா உத்யாப்தனாபா பிரகதேது சுபாவாது கரோமியத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருவாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.